இப்போ நாங்கள் வந்து கிராமத்துக்கிட்டே வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஊர் கடைசியில் ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டில் வந்து ஒரு பையன் வந்து அந்த சுடுகாட்டை வந்து பிரேதம் எரிக்கிற வயதை அந்த பிரேதம் எரிக்கிற வயட்டை வந்து நாங்கள் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து வீடியோ போடலாமாப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம்.
ம் ம் ம்
அதே அந்த மாதிரி வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து அமானியமான விஷயங்கள் வருது செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தானே அந்த இடத்துக்கு போகணும் வரணும், சில பேர் பயப்படுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அப்படி தான் அவர் சொன்னாப்புல. அவரே எட்டு மணிக்கு மேலே இருக்க மாட்டாராங்கம்மா.
ஆமாம், அது மாதிரி செஞ்சுட்டு போகிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒன்று பண்ணி போகிறாப்புல செய்கிறாப்புல வைக்கிறாப்புல, இது யாருமே பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் அந்த விஷயத்தை பார்க்குறதுக்காகத்தான் இப்போ நாங்கள் அந்த வீடியோக்குள்ளே போகிறாங்க. மீதி அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் வீடியோ மூலியமாக அனுப்புகிறோம். போயிட்டு நாங்கள் பறி சொல்கிறோம்
ஆமாம் கைஸ், நாங்களும் போய் அந்த இடத்துக்கு போகிறோம். இப்போ கிளம்ப டைம் ஆயிடுச்சு. மாமா அங்கே போய் நம்ம அந்த இடத்துல என்ன நடக்குது, ஏன்னா அவரே என்ன சொன்னார், எட்டு மணிக்கு மேலே உட்கார மாட்டான், நான் வந்துடுவேன்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு. ஆமாம்,
அது இந்த அமானுஷ்யமாக அந்த அவர் வந்து மாந்திரிகம் பண்ண வர்றதாக தான் சொல்கிறாங்க. அவரை தான் இப்போ நம்ம அங்கே பார்க்க போகிறது.
இப்போ அந்த மாந்திரிகம் பண்ண வர்றவங்க வந்து வர்றாரா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகத்தான் போகிறோம்.
ஆமாம் கைஸ், நாங்கள் போயிட்டு
அதுக்குள்ளே இடையில அந்த அமானியமான விஷயங்கள்ன்றாங்க இல்லையா, அதையும் நம்ம கடந்து தானே போகணும்.
அதை பார்த்து போகிறோம் கைஸ்.
இப்போ அதை கடந்து நம்ம அங்கே போகிறோம் போகிறோம் உள்ளே போகிறோம், பார்த்துட்டு நாங்கள் அனுப்புகிறோம்.
அது ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே தான் நாங்கள் போகிறோம். போய் நாங்கள் வீடியோ போடுறோம் கைஸ். வீடியோக்குள்ளே எவ்வளோ வேகமாக போச்சு பார்த்தீங்க இது. அந்த இடத்துல ஒரு உருவம்.
ரொம்ப வேகமாக கிளம்பிருச்சுல்ல, இப்போ நம்ம அதை கடந்தே நம்ம போகணும்.
ஆ திருப்பி அந்த இடத்த கைஸ், நாங்கள் அந்த இடத்துல இந்த இந்த இடத்துல தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், போகணும். திருப்பி நம்ம அந்த இடத்த தாண்டி போய்தான் ஆகணும். ஆமாம்,
அது சல்லுன்னு எப்படி நடந்து போகுது பார்த்தீங்களா, பயமில்லாமல். அவன் சொன்னது சர்த்தானவம்மா.
அது வேகமாக போகுதுல்ல போகுதுல்ல. இப்போ அதை போயிடுச்சுல்ல, நம்ம அதை பின்னால் தான் போகணும்.
ஆ ம் சரிங்க அம்மா, போகலாம் அம்மா.
போமா? வாங்க போகலாம்,
உள்ளே தான் கைஸ் சுடுகாடு இருக்குது, நடந்து போகிறோம் கைஸ்.
வாங்க போவோம். இதை தாண்டினா அதை போகிறத தாண்டோம்னா சுடுகாடு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது வந்து தள்ளி போனோம்னா ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு சுடுகாடு வந்துடும்.
ஆ
இப்போ நான் அந்த பையன் சொன்னது இருக்கா இல்லையான்றதை நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம், போங்க பார்ப்போம் கைஸ்.
வாங்க போவோம்,
ஆனால் அமைதியாக இருக்குது கைஸ். ஆனால் ஒரு உருவம், கரிய உருவம் நடந்து போகுது.
வாங்க.
மேலே புல்லரிச்சிருச்சோமாய்.
இவ்வளோ சாமானியமான விஷயம் கிடையாது.
ஆ கைஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லிடுறோம், கேட்டுக்குங்க.
நம்ம அங்கேருந்து வர்றோம்னா பார்க்குறோம். ம்,
இன்றைக்கி இந்த இடத்துல வந்து ஒரு கரிய உருவம் நடந்து போகுது. நீங்கள் சொல்கிறீங்க, இங்கே பயந்து பயப்படுறீங்க வைக்கிறீங்க நீங்கள் சொல்கிறீங்க. யாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பயம் வரும். என்னவாம்மா?
பயந்தேன், பயப்படாமல் இருக்க முடியுமா? அப்போ அப்போ பார்க்குற நம்மளே பயந்து போய் தானே போய்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ பாருங்க கைஸ்,
பயத்துலேருந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க, இந்த கொஞ்ச தூரம் போனால் நெருங்கி போய் பார்த்துருவோம். போகலாமா?
போகலாம்மா. அங்கே உள்ளே தான் அம்மா போய்கிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்ல. போங்க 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 போங்க.
போகணும், வாங்க. இந்த அம்மானி விஷயம் இருக்குன்றாங்க இல்லையா, அதை இப்போ பார்க்குறோம் வாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ஆனால் எவ்வளோ தூரத்துக்கு அமைதியாக இருக்குமோ அவ்வளோ தூரம் அமைதியாக தான் இருக்குது.
ஆ,
ஆனால் அவர் சொன்னதில் ஒரு சவுண்டு கூட இல்லை அம்மா. அது ஒன்று.
சவுண்டு கொடுக்குறது இலட்சணமான ஏரியாவில் தான் சாமி இது.
ஆ இருங்க இருங்க அம்மா, இருங்க அம்மா.
இது வந்து நம்ம வந்து பார்க்கணும்.
மாமா இங்கே பாருங்க மாமா, என்ன அது மாமா அந்த இடத்து இங்கே பாருங்க மாமா. மாமா ஏன் கேமராவில் தெரியுது மாமா?
யாரு
யாரு அம்மா?
யாருப்பா? யாரு? யார் அது? உன்னை ஒன்றும் செய்யலாம் போனேன்னா பார்க்கத்தான் வந்திருக்கா. யாரு யாரு?
அம்மா நகருது அம்மா, நகண்டு போது வருவோம்மா. என்ன அம்மா அது?
வாங்க
அம்மா அம்மா வேணாம் போம்மா.
வாங்க வாங்க. வாங்க.
ஆ கேட்டுச்சு, போயிட்டுருக்கோம். ஆமாம்மா போங்கம்மா, அங்கே தான் அம்மா கேட்டுச்சு.
அதாவது உள்ள சவுண்டு கேட்குது, சவுண்டு கேட்குது அப்படின்னு சொன்னாக்க நம்ம பொசுக்குன்னு கிட்ட போயிடக்கூடாது.
ஆ ஆ
அதனால் நீங்கள் நிதானமாக என் கூட வாங்க. அது என்னங்கிறத பார்க்கத்தான் நம்ம வந்திருக்கோம்.
சரிங்க. ஆமாம் சரிங்க சரி சரிங்க அம்மா போகலாம்.
பொறுமையாக பார்த்தா தான் அதை நம்ம பார்க்க முடியும். வாங்க பார்த்துக்குங்க. இதுதான் வந்து சுடுகாடு. இந்த சுடுகாடுக்குள்ளே இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் அந்த சுடுகாட்டுக்கு நெருங்கி போகிறோம். நாங்கள் வந்து சரியாக அம்மா நேசத்தை பார்க்குறோம். ஆனால் கருப்பு உருவம் போகுது. ஆனால் போகிறது எங்களுக்கு சரியாக தென்படலை, சரியாக தென்படலை.
தெரியல, கேரளாவில் விழுகலை.
ஆனால் நாங்கள் நெருங்கி போய்கிட்டு இருக்கோம். அது என்னங்கிறத பார்த்துட்டு நாங்கள் என்ன அடுத்து நாங்கள் தீர்மானத்தை பண்ண முடியும். ஆனால் பயமாக இருக்குது. நான் ஒரு கோயில் பூசாரியாக இருந்தால் கூட எனக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து நம்பிக்கையான விஷயந்தான், நம்பக்கூடிய விஷயம். வாங்க, இந்த இடத்துக்கு வந்துட்டேன், உள்ளே போவோம்.
ஆமாம், உள்ளே போமா கேஷ்.
வாங்க,
இதுக்குள்ளே தான் போகிறோம். இது வந்து சுடுகாட்டுக்கு போகிற பாதை. ஆனால் இது கொஞ்சம் தூரம் இருக்குது, தள்ளி இருக்குது சுடுகாடு. இந்த இடத்துக்குள்ளே போய் நாங்கள் அப்படி சுற்றி பார்க்குறோம் கைஸ். போகலாம் போகலாமாம்மா.
போகலாமா? வாங்க.
ஆனால் அந்த இடம் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாமாம்மா.
இது இதுதான் சுடுகாடு பாதை.
ஆ
இன்னும் வந்து இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் அந்த சொன்ன இடத்த பார்க்குறதுக்கு.
ஆ இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும்.
போவோமா?
ஆ சரி அம்மா, காலடி பார்த்து போங்க.
வாங்க
சடம் பூரா.
வாங்க சும்மா வாங்க. இதுக்குள்ளே வந்தப்போ அமானியமான விஷயம் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல.
ம்
அந்த அமானிய விஷயம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்.
ம் ஆனால் அவரே என்ன சொல்கிறாரு, இந்த இடத்துல நடந்து போக கூட பயமாக இருக்குது போய் அப்படின்னாரு.
வாங்க போவோம். ஏங்க இதை அடர்ந்த காடு,
ஆனால் காய்ஸ் அவர் சொன்னது உண்மைதான் காய்ஸ். இந்த இடத்துல வந்து நடக்கிறதுக்கே இடமே இல்லை.
பூரா காடுன்னு சொன்னால்
இப்படி நடந்ததுக்குள்ளே நடந்து இந்த மனுஷன் போகிறாரு.
நேரம் பன்னெண்டு மணி, எப்போ பதினொரு மணி பன்னெண்டு மணி நெருங்கிடுச்சு.
ம் சீக்கிரம் வந்துருச்சுமா.
வாங்க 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 வாங்க.
ஆ சுற்றி காடு காய்ஸ், பார்த்துக்க நீங்களே பாருங்க.
இப்போ பார்த்தே வாங்க.
ம்
அந்த அந்த மரம் தெரியுதுங்களா?
ஆ
அங்கே ஒரு மரம் இருக்கா?
ஆமாம் தெரியுது ஆமாம்.
அந்த மரத்துக்கு நம்ம கிட்டத்தான் போகணும். நம்ம அது மாதிரி அதை நெருக்கி தான் அமானியமான விஷயம் போட சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த பையன் அதை தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும்.
ஆ அந்த இதுக்குள்ளே போகணும்.
ஆமாம், கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான், கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும்.
சரி போகலாம் போகலாம் போகலாம். கைஸ் அந்த இடத்துல வந்து சவுண்டு கொடுக்குறதாகவும் சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் அந்த இடத்துக்கு போய் என்னென்னு ஒரு சவுண்டு இல்லை. ஆனால் அங்கே போகிறது ஒன்றுமே இல்லை, சவுண்டு கூட கேட்கல.
போகலாமா?
டைம் ஆயிடுச்சு.
போகலாம் போகலாம். டைம்லாம் சரியாக இருந்துச்சு.
பொறுங்க, உங்கள் வாட்டில் அவசரப்பட்டு கூடாது. நம்ம வாட்டுக்கு அவசரப்பட்டு இருக்க முடியுமா? தெரிஞ்சா தெரியாமலாம் வந்து மாட்டிக்கிட்டு கிடக்குறேன். போகிறோம்னாக்கும் போகணும், ஜாக்கிரதையாக தான் போகணும். நம்ம சௌகரியத்துக்கு போக முடியுமா?
ம்
வாங்க.
ஆ வந்துட்டேன் காய்ஸ். பக்கத்தில் சவுண்டு சவுண்டு கேட்குதோம்மா? உள்ள சவுண்டு கேட்குதோம்மா? அவர் சொன்ன கரெக்டாக ஏதோ ஒரு சவுண்டு.
ஒரு உருவம் போகிற மாதிரி தெரியுதுங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
வாங்க, என் பின்னால் வாங்க. வாங்க, என் பின்னால் வாங்க.
போகலாமா காய்ஸ்?
வாங்க
நீங்கள் பேசக்கூடாதுன்னு நீங்கள், நானும் பேசலை. அவர் பின்னாடியே நான் போகிறேன்.
வாங்க
ஆமாம், அது இடம் நிற்கிது வரும் அம்மா.
வாங்க, என் கூட வாங்க. நீங்கள் வாங்க.
ஆ வரேன் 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 மாமா. வந்தாச்சா மாமா?
வந்தாச்சு.
காய்ஸ் நாங்கள் கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம் காய்ஸ். சுடுகாட்டை விட்டு தான் காய்ஸ் வந்திருக்கோம்.
நான் பேர் சொல்ல சுடுகாடு வந்துட்டான்.
ஆ இப்படி போங்க, இப்படி போங்க மாமா.
வாங்க வாங்க.
அதான் பாதை காய்ஸ். பாதையே இல்லை காய்ஸ். அங்கே ஏதோ சவுண்டு கேட்டுச்சு மாமா. அம்மா ஏதோ சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா?
ஏதோ ஒரு சத்தம் கேட்குறதுல.
ம்
வாங்க.
ஓ காய்ஸ். ஆனால் அம்மா அம்மா அந்த உருவம் போனதுலேருந்து எனக்கு தான் கதியே கலங்கி போச்சு.
ம் ம் அந்த உருவத்தை தாண்டி போ அது போச்சுல, அதை கடந்து போனதே சுடுகாடு.
ம் ம் வந்து வந்துட்டோம், வந்தவருக்கும் வந்தோம்மா.
அந்த சுடுகாடை இப்போ நம்ம தேடி போய்கிட்டு இருக்கோம். வந்த சுடுகாடு வந்தாச்சு. இனி அவர் வந்துட்டாரா விளையாடுறத நம்ம பார்க்கணும்ல.
ஆ ம் போங்க போங்க, உள்ளே போவோம்.
வாங்க வாங்க
உங்கள் சுடுகாடுக்குள்ளே போங்க, பார்த்துக்கலாம்.
வாங்க.
ஆமாம் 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 காய்ஸ், நாங்களும் மாமாவும் போய்கிட்டு தான் இருக்கோம் காய்ஸ். ஆமாம், என்ன ஆமாம் வெளிச்சம் தெரியுது
ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுதுங்க. யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
காய்ஸ். இங்கே பாருங்க காய்ஸ்.
பொறுமையா இருங்க.
காய்ஸ் யார் அம்மா?
பொறுங்க பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
யா யாரு அம்மா?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். நில்லுங்க.
யாரு அம்மா அது?
அது சொன்னால அதை போய் சொல்லிச்சல, அதை போய் சொன்னது
ஆ கரெக்டாக மாந்திரிகம் பண்ணிகிட்டு இருக்காரு அம்மா அந்த ஆள்.
கிட்ட போயிடக்கூடாதுங்க.
ஆ
கிட்ட போயிடக்கூடாது. என்ன பண்ணிட்டு போகிறான்னு பார்ப்போம்.
ஆ
கொஞ்சம் அது பண்ணிட்டு போகிறதான் பார்க்கணும். விசுக்குன்னு ஏறி போயிடக்கூடாது. ஏறி போனோம்னா சிக்கல் நமக்கு தான்.
ஆ
அவங்க இப்படித்தான் நாச வேலை பண்ணுவாங்க. இது என்ன பண்ணுறான்னு கண்டா
ஆ ம்
அது எதிரான செயல். அது அது எந்த நேரத்தில் எப்படி நேரத்தில் பார்த்தேன், எப்படி மறித்து எப்படி சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ம் ஆமாம் காய்ஸ், இங்கே பாருங்க காய்ஸ், எவ்வளோ உட்காந்து மந்திரம் பண்ணுறான் பாருங்க காய்ஸ்.
ம் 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 இதான் அந்த காளி மந்திரம்னு சொல்லுவாங்க. சுடுகாடு காளியை பூசை பண்ணி யார் குடும்பத்தை யார் எதுன்னு என்ன சொல்லி ஏவுறோமோ அந்த ஏவலுங்கிறத அப்படி போய் அந்த குடும்பத்தை ஆட்டி படைக்கிறது.
ம் ம்
இப்படித்தான் இந்த வேலை செய்கிறாங்க.
ம்
கரெக்டாக சொல்வது சரியாக போச்சு பார்த்தியா?
ம்
ஆ கிட்ட போமா?
ஆமாம்.
கிட்ட போகணும்னா ரிஸ்க் ஆகிடும், கிட்ட போகக்கூடாது.
ஆ இப்படி உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா அம்மா?
என்ன அது என்ன செஞ்சுட்டு போகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப பொறுமையாக பார்க்கணும்.
ஆனால் கொஞ்சம் தூரம் நின்று உட்காந்து பொறுமையாக அங்கே உட்காந்து ஏதோ ம் ஆ
ஆமாம், ஏன்னா அது செய்கிற வேலை வந்து ஒரு மோசமான வேலை. இந்த வேலைனால் வந்து எந்த குடும்பம் பாதிக்கப்பட போகுதுன்னு தெரியல. நல்லா பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன். அது எந்த நேரம் போவேன்றதுக்காண்டி நம்ம உட்காந்தே போனால் திடீர்னு அவங்கக்கிட்ட போகக்கூடாது. அவங்கக்கிட்ட போனோம்னா ரிஸ்க்கான வேலை அது. என்ன செய்கிறது, கொஞ்சம் டைம் எடுக்கணும். இப்படிலாம் பார்த்து பார்த்துங்க மக்களே. இப்படி வந்து ஒரு மனுஷன் வந்து உட்காந்து ஒரு குடும்பத்துக்கான சூழ்நிலையை உருவாக்குறேன்னு சொன்னால் அந்த குடும்பம் என்ன பாடுபடும். இது செய்யலாமா? இது வந்து நைட்டு இரவு பன்னெண்டு மணி பாருங்கள், சாப்பிட பாருங்கள், நைட்டு பன்னெண்டு மணி ஆகிப்போச்சு. இந்த பன்னெண்டு மணிக்கு இந்த மாதிரி வேலையை காமிச்சிட்டு இருக்கேன். இது ஒரு பட்டிக்காடுகள்லாம் இந்த மாதிரி வேலைகள் செய்யறதுனா எத்தனை குடும்பத்துக்களை அழிக்கிறது, எத்தனை குடும்பத்துக்களை மோசடி பண்ணுறது, இதெல்லாம் பாவமான செயல். இந்த பாவ செயல்களை செய்கிறது எவ்வளோ ஒரு காரியத்துக்குள்ள உண்டாக்கும்னு பாருங்கள். ஒருத்தர் துரோகம் செய்து செய்து இப்படி துரோகம் பண்ணுறவங்களை கண்டால் இது நல்லது கிடையாது. இது எப்பேற்பட்ட விஷயம் பாருங்கள். இவன் வச்சு என்ன பண்ணியிருக்கேன், என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத அவன்கிட்ட போய் பார்க்கலாம்னா, ஆனால் அவன்கிட்ட இப்போதைக்கு நாங்கள் போக முடியாது. போனோம்னு சொன்னால் ஏதாவது பண்ணிடுவேன். நான் என்னதான் கெட்டிக்காரனாக இருந்தாலும் கூட கெட்டிக்காரத்தனத்துக்கு பழி சொல்ல முடியாது. ஏன்னா அவன் போடுற மந்திரம் அப்படி. அவன் காளி பூஜை கட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த காளி பூஜை கட்டிக்கிட்டு இருக்கும்போது இதனால் என்ன ஏற்படும் அப்படிங்கிறது தெரியாது. நான் நல்லா கிட்ட போய் பார்க்கலாம். பார்த்தாத்தே அவனை
ஆமாம், அந்த ஆள் நடந்து போகிறாரு அம்மா, அங்கிட்டு போயிட்டாரு அம்மா. அந்த போகிறாரு அம்மா.
போட்டும் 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 போன பின்னாடி நம்ம கிட்ட போகணும்.
காய்ஸ் அவர் போகிறாரு காய்ஸ். என்ன அம்மா செய்யலாம்?
போயிட்டானா
போயிட்டுருக்காரு அம்மா.
பாரு,
கிட்டக்க போங்க, கிட்ட போங்க. அது என்ன அம்மா அந்த ஆ
இப்போ போயிட்டாப்புல ஆள் போயிட்டாப்புல. இப்போ அவன் என்னதான் பண்ணியிருக்கான்றதை நம்ம கிட்ட போய் பார்ப்போம்.
ம் ஆமாம் கைஸ், உங்கள் பாருங்க கைஸ், என்ன பண்ணியிருக்காருன்னு தெரில அந்த ஆள்.
வாங்க.
அம்மா கிட்ட போகிறாரு. அம்மா என்ன பண்ணியிருக்காருன்னு கிட்ட பா காட்டிடுறேன்மா மக்களுக்கு.
ம் காட்டுங்க காட்டுங்க. அது என்ன பண்ணியிருக்கான்னு காட்டுத்தானே ஆகணும்.
கைஸ் நீங்களே பாருங்கள்.
பாருங்க,
பார்த்து ஆமாம் ஆமாம், என்ன அம்மா அப்படி பண்ணியிருக்கியான்?
இதாங்க ஒரு குடும்பத்தை கொள்றது.
ஆ கைஸ் இங்கே பாருங்க கைஸ்.
பூசை பண்ணி பொம்மையை வச்சு ரத்தத்தை அறுத்து காவை கொடுத்துருக்கேன்.
ஆ கைஸ்
காவை கொடுத்து பின்னால் வந்து ஒரு புள்ளியும் தாய் நிப்பாட்டிருக்கான் பார்த்தீங்களா?
ஆ ஆமாம் கைஸ்.
அந்த புள்ளியும் தாயும் கொண்டு நிப்பாட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இது எந்திரிச்சு அடித்தா என்ன ஆகுறது?
பத்து பூரா ரத்தம்மா.
ஆ, இந்த குடும்பம் கெட்டு போமா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம் இந்த மாதிரி நாச வேலையை இவனை செய்ய விட்டது தப்பாக போச்சு இல்லையா? இந்த மாதிரி எத்தனை வேலை செஞ்சுருக்கேன்.
இது எதுக்காகம்மா அப்படி பண்ணுறாங்க?
இந்த மாதிரி செஞ்சோம்னு சொன்னாக்க யாராவது பணம் காசு கொடுத்து என்னை என்னை மாதிரி ஒரு குடும்பத்தை என்னை பாதிக்க வைக்கிறேன், அவனை கெடுத்துருங்க, அவன் குடும்பம் அழியணும்னு சொல்லி அந்த மாதிரி கொடுத்தாக்க இவன் இந்த மாதிரி வந்து நடுக்குறி சாமத்தில் வந்து இந்த மாதிரி காளிக்கு பூசை பண்ணி இந்த மாதிரி அவன் உருவத்தில் பொம்மையை செஞ்சு இந்த மாதிரி ஒரு அச்சாரத்தை போட்டு
ஆ ம் ம் அது என்ன அர்த்தம்? இந்த குட்டி பொம்மை ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க கைஸ், குட்டி பொம்மை.
அந்த குடும்பத்தை அழிக்கிறது. அது
ஆ ஆ
அந்த குடும்பத்தை அழிக்கும். குடும்பத்தில் புல்லு ஊட்டி முதல் கொண்டு அழிக்கும்.
ஆ
புள்ளைய வச்சு ஒரு தாயை வச்சு செய்யறான்னா என்ன அர்த்தம்?
கைஸ் கிட்ட போவே பயமாக இருக்குது கைஸ்.
அந்த குடும்பத்தை அழிக்கிறது. இப்போ இது என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கு இதை அடிக்கணும்.
ம் பாருங்க கைஸ். ஏ மாமா எப்படி அடிக்க போகிறீங்க மாமா? பாருங்க கைஸ்.
நான் அடிக்கிறேன்,
இருங்க மாமா, நான் நல்லா காமிச்சிக்கிறேன் மாமா.
பாத்து நல்லா பாரு.
எப்படி இருக்கும் பாருங்க கைஸ்.
ம்
ஆனால் இந்த
இப்போ தான் நான் அடிக்கிறேன்.
வந்து முறியடிக்க போகிறீங்களா இல்லை என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ வந்து இப்போ ஆல்ரெடி வந்து உருவேற்றிட்டேன்.
ஆ
இப்போ உருவேற்றுறது வந்து நான் ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள அது எந்திரிச்சு நடமாட ஆரம்பிச்சிருச்சு. நேராக தாக்குற குடும்பத்தை போய் தாக்க ஆரம்பிச்சிடும்.
நடமாடுமா?
நடமாட யார் குடும்பத்தை வச்சு யாரை குறித்து வச்சு செய்கிறானோ அந்த செஞ்சதுக்கு தக்கவாறுன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ மேலே புல் இருக்குது மாமா.
இப்போ இது இங்கேயே அடித்து இதை மக்கடிச்சிட்டோம்னு சொன்னாக்க இது ஏறி போகாது.
சரிங்க. ஆ
இப்போ அடிக்கிறத தவிர வேறு வழி இல்லை. நீ விளைவிக்கீங்க,
ஆமாம் கைஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு கைஸ். கைஸ் மாமா மாமா மேலே தூக்கி பார்த்தோமா
சும்மா இருங்க. ஒரு குடும்பத்தை இந்த மாதிரி எத்தனை குடும்பத்தை அடிக்க பார்ப்பாங்க?
கைஸ். இது ரெண்டாவது முறை. ஏற்கனவே ஒருத்தர் அடித்து உடச்சி தும்சம் பண்ணிட்டாரு. ரெண்டாவது செய்வனையை முறியடிச்சிட்டாரு கைஸ்.
குடும்பத்தை அடிக்கிறான்னா ஒரு குடும்பத்தை அடிக்கிறான் விட்டு போயிடலாமா?
அம்மா கையில் எடுக்கணும், கையில் தொடாதீங்கம்மா. கைஸ் தலையே காணாமல் போயிடுச்சு மாமா. அது தலையே இல்லை பாருங்க கைஸ். அடிச்ச அடியில் தலையிலெல்லாம் காணாமல் போயிடுச்சுங்க கைஸ்.
ஏங்க பொம்மைன்னு சொல்கிறீங்களே, இந்த பொம்மைன்னா பொம்மை லேசு நினைச்சீங்களா? இந்த பொம்மை எவ்வளோ கடிச்சா வேலை செய்யும் தெரியுமா?
ம்
சரியான துணி பொம்மை வரேன் மரப்பொம்மை வரேன்னு மட்டும் எதுதான் நினைக்கக்கூடாது. இந்த துணி பொம்மை மரப்பொம்மையை போட்டு இந்த மாதிரி காரிக்கு பூ.
ம் இது முடிச்சு உடச்சி போட்டு வந்துட்டீங்க, அங்கேருந்து வந்துட்டீங்க.
ஆமாம்,
அடுத்து எந்த பாதிப்பும் வராதாம்மா?
அவங்க நெருங்கி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரிங்கம்மா. என்ன செஞ்சீங்க
அதாவது அவங்க செய்த பூசையை வந்து முழுமை அடைய விடாமல் தடுத்துட்டான்.
இப்போ? என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க அம்மா?
இப்போ நான் வந்து அடித்து பூரா எடுத்து புதைச்சிட்டேன்.
சரிங்க அம்மா. கட்டு போட்டிருக்கீங்க.
உடச்சி கிடச்சி எல்லாத்தையுமே புதைச்சிட்டேன். அதை புதைச்சதுக்கு பின்னால் அடிபட்டதுக்கு பின்னால் அடிபட்ட பாம்பு எதிர்க்காது.
ம்
அதோட வேலையை முடிச்சாச்சு. அதான் இது கற்புடைய திருக்கு அணுக்கிறதுல அந்த வேலை முடிஞ்சு வச்சுது.
ம்
ஆனால் தயவு செய்து என்னன்னா இந்த மாதிரி ஒரு நாசை வேலைகளை பண்ணுறாங்க பார்த்தீங்களே, அது மகத்துவமான தவறு.
ம்
சிலர்கிட்ட காசு வாங்கி இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்களை வந்து ஒரு செலவுகளை உண்டாக்குறது தர்மப்படி அது பெரிய தவறு.
ம்
இப்போ அந்த குடும்பம் நம்ம பார்க்காம இருந்திருந்தோம்னு சொன்னால் அவன் வெட்டியான்னு சொன்னதுக்கு நம்ம வந்து பார்த்ததுக்கு சரியாக போச்சா, கரெக்டாக வந்து விழுந்து வச்சா.
கரெக்டு மாமா.
இப்போ நம்ம அதை அடிக்க போய் அது தப்பிச்சிச்சு.
ஆ ம்
இப்போ நம்ம அடிக்க தவறிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் பாதிக்கும்.
ம் பாதிக்கும்.
இப்போ அவன் வேலையை அவன் செஞ்சுட்டு அவன் போயிட்டான்.
ம் ம்
அதை அவனுக்கு தக்க வைக்க போகிறதில்ல. இது எந்திரிச்சிருந்தால் அந்த குடும்பத்தை பாதிக்கும்.
ம்
இதை அடித்து நம்ம என்ன பண்ணுறோம்னா புதைச்சிட்டேன்.
சரிங்க
இனி அதுக்கான பாதிப்பு கொடுக்காது.
சரிங்க.
இதுக்கான முடிவு முடிஞ்சுக்கிடுச்சு.
ரைட் சார் காய்ஸ், நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம் காய்ஸ். முடிச்சுட்டு நாங்கள் வெளியே போய் உங்களுக்கு பேசுகிறோம் காய்ஸ். வணக்கம்.